உங்களுடைய பசி நான் எப்படிடா பார்க்க போறேன் சொல்லுங்களா?
அம்மா, அதோ தெரியுது பாருமா, சரி சிறிது தூரம் சென்றுதான் அதோ பார்த்தாயா, அந்த கிணறு தான்மா, போய் பாருங்கம்மா.
அம்மா,
அம்மா,
நான் எப்படிடா பார்க்க போறேன் சொல்லுங்களே?
அம்மா, எங்க பசி தான் வந்து போக முடியல. ஒரு கதையாச்சும் சொல்லுங்க, அதை கேட்டு நாங்களும் தூங்குறோம்மா.
ஐயோ சொல்லுங்களா? அம்மா, எங்களுடைய பசி இதாம்மா என்னால பார்க்க முடியல. ஏதாவது கதை இருந்தா சொல்லுங்கம்மா, அதை கேட்டு நான் வரங்கிறேன்னு சொல்றீங்களே ராஜா. உன் தாய் நான் வளர்ந்த கதையை சொல்லவா, இல்ல உன்னுடைய தாய் நான் பிறந்த கதையை சொல்லவாடா சொல்லுங்களா? ராஜா,
அம்மா,
நீங்க வரிசையா படுங்கப்பா, நீங்க அனைவரும் படுத்து வரீங்கடா. ராஜா, நீங்க படுத்து வரங்கப்பா, நீங்க படுத்து வரங்கடா செல்லம். ஏ ராஜா, கதையை கீழடா கண்ணி கதையை கீழடா. ஏ செல்லம், நான் பெத்த மக்களா
கதையை கேளடா கண்ணே, கதையை கேளடா,
கதையை கீழடா கண்ணி கதையை கீழடா. தாய் வயிற்றில் நான் பிறந்த நான் முதலாக அன்னை என்னை வளர்த்திருந்த நான் முதலாக.
கதையை கேளடா கண்ணே, கதையை கேளடா, கதையை கேளடா கண்ணே.
அஜா அடடா ஏன் சொல்லுங்களா? அடனா பத்து சீமானுங்களே. ராஜா, அம்மா சொன்ன கதையை கேட்டு நீங்களா படுத்து வரங்கிட்டீங்களப்பா. இந்த தாய் சொன்ன கதையை கேட்டு நீங்களா வரங்கிட்டீங்க சொல்லுங்களா? அம்மா, இந்த உலகத்துல எத்தனையோ பெண்கள் பிள்ளை இல்லாத தவமா தவம் இருக்கிறாங்களே, அவங்க வயித்துல போய் நீங்க பிள்ளையா பிறந்திருக்க கூடாதப்பா. இந்த பாவி வயித்துல நீங்க பிள்ளையா பிறந்து இப்ப நீங்க அல்பாயத்துல போய் சேரணுமா சொல்லுங்களா? இந்த உலகத்துல யாரும் பண்ணாத பாவத்தை இந்த பாவி நான் செய்ய போறேன்டா செல்லம். முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த தாயடானா உன்னை மார் மீதும் தோல் மீதும் போட்டு வளர்த்து விட அம்மா பசினு ஓடி வரும்பொழுது உங்க பசியை போக்கணும் விட நானு.
ஏன் சொல்லுங்களா, இந்த அம்மா விட்டு நீங்க போக போறீங்களா? இந்த பாவி என்னுடைய குரத்தலையா குழந்தைங்களை சாவடிக்க போறோமா? ஐயோ ஏன் சொல்லுங்களா,
ரோஸ்
என் கடைக்காட்டு சீமா, ஏ ராஜா, இந்த தாயை விட்டு நீ ஒரு நொடி கூட பிரிஞ்சிருக்க மாட்டியப்பா.
ஓடி பேட்டிக்கு பிறகு விட்டு போறடா. பேட்டிக்கு போறியா?
யாரு
நான் மாமியார் போறியா?
இன்னைக்கு இந்த அம்மா விட்டு நீ
எங்க போறியா?
பேட்டைக்கு தான் போவேன்.
போக போறடா. என் செல்லம்,
ஆடங்க
நான் பைக் எடுத்துக்கலாம்.
என் செல்லம், இந்த உலகத்துல கவரி மான்னு ஒரு மான் இருக்குப்பா. அதோட உடம்புல இருந்து ஒரு முடி உதிர்ந்தா கூட அது உயிரோட வாழாதண்ட என் செல்லம்.
எதுக்கு சிரிக்காதீங்கடா.
அமைதி அமைதி.
அப்பா, அது போன்று நம்ம மானத்தோட வாழண்டா. மானம் போய் இந்த உலகத்துல நம்ம வாழ வேணாண்டா என் செல்லம். என் கடை கட்டி என் சீமானே, என் ராஜா, உன்னை பிரிஞ்சு நான் எப்படிடா வாழ போறேன்? என் செல்லம்,
ஏய் கம்முன்னு இருங்கடானா என்னடா என்னடா சொல்லிங்கிறாங்க?
என் ராஜா, ஒரு ரோமம் முதிர்ந்தாலும் வாழாது கவரிமா.
ஒரு ரோமம் உதிர்ந்தாலே வாழாது கபரிமா.
ஒரு ரோமம் முதிர்ந்தாலும் வாழாது கவரிமா. உன போய் உயிரதற்கடா மகனே ராஜா.
கண்ணே
ஒருவர் மருத்துவராடா
ஒருவர் மதிந்தீழ மக்களா மக்களா
அவன் அவன் போயிட்டான். அவ்வளோ அவன் வேலை முடிஞ்சு போச்சு.
அடுத்து இன்னும் இன்னும் மொத்தத்தை ஒதுக்கிடுவாங்களா?
செல்லம்.
எங்க கூட
அவன் தான் அப்படிதான். அவன் ஒருத்தன் அவன் தான் கதை முடிஞ்சு போச்சு.
அம்மா, இந்த பாவினா ஒரு பிள்ளை மனம் வந்து கொண்டுட்டம்மா.
அவன் சீனு
இந்த பாவினா ஒரு பிள்ளைய மனம் வந்து கொண்டுட்டேனே. இந்த பாவினா ஒரு பிள்ளைய கொண்டுட்டம்மா. என் ரெண்டாவது சீமானு அனுசேகரா, என் செல்லம், நீங்க எதற்காக இறந்து போறீங்க?
சேகரா
இந்த பாவி நீங்க எதற்காக இந்த உலகத்துல இருந்து போறீங்கடா? என் செல்லம், ஒருவேளை கஞ்சோ கூழோ இல்லைன்னு உங்க பசி பார்க்க முடியாத பாவி இவங்களை நான் சாகடிக்கிறேன் செல்லம். என் சீமா, பஞ்சத்தால் ஆனதின்றி சஞ்சலத்துக்குள்ளானோ.
அவன் ஒரு ஒரு பாட்டு பாடுறாங்க. அவன் கம்முன்னு பத்துறான். டேய்
பஞ்சத்தால் ஆனால் இங்கு சஞ்சலத்துக்குள்ளானோ.
பஞ்சத்தால் ஆனதின்றி சஞ்சலத்துக்குள்ளானோ போய் உயிரதற்கடா மகனே.
மகனே
எல்லாம் இருவர் மாட்டேங்கிறீங்க மக்களா மக்களா
இருவர் மடிந்தீரட மக்களா மக்களா.
இந்த பாவி நான் மூணு பேரும் மனம் வந்து கொண்டுட்டம்மா. இந்த பாவி நான் மூணு பேரும் மனம் வந்து கொண்டுட்டேனே செல்லம்.
நாள் படுக்கிறப்ப மணி
ஏ ராஜா, இந்த தாயை விட்டு நீங்க போக போறீங்களாடா?
ஆறாயி போச்சு. மணி ஆறு.
உங்களை எப்படி எல்லாம் பெற்றெடுத்த தாயிடா நானு.
கடிக்கிறியா? நாளைக்கு
கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல்,
வண்டி வண்டி ஓட்டிடா. என் வண்டி ஆயாட்ட விட்டுடா.
கார்த்திகை வீரதங்கள் காலம் தவறாமல்
ஓட
கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல் போய் உயிரதற்கடா
லாஸ்ட் அவனா தூக்க போறான்.
போலாம்.
அவன் ஒரு ரூபாய் தூக்க மாட்டானுங்க.
மக்களா
அவன் ரெண்டு பேரும் தூக்க மாட்டானுங்க.
மூவர் மடிந்தீரடா மக்களா மக்களா.
மூவர் மடிந்தீரட மக்களா மக்களா.
அவன் தானா? அவன் ட்ரெஸ் ட்ரெஸ் மாட்டுறான் பாரு.
இந்த பாவி நான் மூணு பேரை மனம் வந்து
அவ்வளோதான் முடிஞ்சிச்சுடா. நான் ட்ரெஸ் மாட்டுறான், நான் ட்ரெஸ் மாட்டிக்கிறான்.
ட்ரெஸ் தான் மாத்துறாங்க.
காலி வரும் காலி வந்தால் தான் உயிர் போவோம்.
குணசேகரா, இந்த தாயை விட்டு நீ போக போறியா செல்ல?
அவன் இருக்கிற உயிர் எல்லாம் போவோம்.
பஞ்சத்தாலானது சஞ்சலத்துக்குள்ளானோ,
அவன் முடியாது. பணம் மாறல.
பஞ்சத்தால் ஆனால் இங்கு சஞ்சலத்துக்குள்ளானோ
பஞ்சத்தாலானது சஞ்சலத்துக்குள்ளானோ போய் உயிரதற்கடா மகனே.
மக்களா.
ராஜா, நான் பெற்று தருங்களா நல்வர் மாட்டேங்கிறா மக்களா மக்களா. மகனே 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 ராஜா, இந்த தாய் விட்டு நீ பார்க்க போறியா சொல்ல? பஞ்சத்தாலானது
அவன் தூங்கிட்டான் போலப்பா.
பஞ்சத்தால் ஆனால் இங்கு சஞ்சலத்துக்குள்ளானோ
தூங்கி ஆளு தூக்கம் தூங்காம என்ன பண்ணுவாங்க? நாலு மணி நேரம் ரெண்டு மணிக்கு எழுப்பிட்டான்.
பஞ்சத்தால்
ரெண்டு மணிக்கு எழுப்பி எங்க போய் விட்டாங்க? வாரம் மூணு மணி ரெண்டு மணிக்கு எழுப்பிட்டான். ரெண்டு மணி நேரம் பண்ணுவாங்க.
மகனே, அதை நான் பெற்று தருகிறேன். ஐவர் மாட்டேங்கிறா மக்களா மக்களா.
ஏய்.
இவன் மருந்தீரட மக்களா மக்களா.
யாராவது தெரியுமா என் செல்லம்? ஏ ராஜா, இந்த பாவி நான் அஞ்சு பேரை மேல வந்து கொண்டுட்டா என் செல்லம். உன்னை எப்படி நான் ஆறிலும் தாவுண்டு நூறிலும் தாவுண்டு,
ஆறிலும் சாவுண்டு நூறிலும் சாவுண்டு.
ஆறிலும் தாவுண்டு நூறிலும் தாவுண்டு, ஒரு போய் உயிரதற்கடா மகனே. ஆர்வம் அடித்து மக்களா மக்களா
அறுபடிந்திட மக்களா மக்களா மக்களா.
என்ன இது, தம்பிகளை காணுமே, எங்க போனாங்க? ஐயோ, தம்பிகளை கண்டு விட்டாங்களே, இந்த அம்மா கொண்டுடுவாங்க.
ஐயோ, அட நான் பெற்ற மகனே ராஜா, நீ வாடா.
அம்மா அம்மா
ராஜா, அடைய செல்வமே, வாடாமாதி மூகனே ஓடாதே என் சூதனே,
வேணாமா அம்மா வேணாமா, என்னை விட்டுடுமா. ஐயோ அம்மா என்னை விட்டுடுமா.
வாடாமதி முகனே ஓடாதே என் தூதனே.
வாடாமாதி மூகனே ஓடாதே என் சூதனே, ஒரு போய் உயிரதற்கடா மகனே.
வேணாமா, என்னை விட்டுடுமா. வேணாமா
மகனே மகனே.
அம்மா, வேணாமா அம்மா, தம்பிகளை கொண்டு கொண்டுட வேணாமா, வேணாமா, சொல்ல கேளுங்கம்மா, வேணாமா அம்மா, என்னை விடம்மா,
இந்த அம்மாவோட வார்த்தை கேளுப்பா. இந்த உலகத்துல நம்ம வாழ வேண்டாம் செல்லம். அம்மாவுடைய வார்த்தை கேளுப்பா. ஐயோ
என்னை விடம்மா அம்மா, என்னை விடம்மா.
என்னை விடம்மா அம்மா, என்னை விடம்மா. ஏன் இந்த சோதனை ஏழு பிள்ளை கொள்ள?
ஏன் இந்த சோதனை ஏழு பிள்ளை நீ கொல்ல? என்னை விடம்மா, என்னை விடம்மா.
அம்மா வேணாமா, சொல்றது கேளுங்கம்மா, வேணாமா வேணாமா அம்மா, தேவை
ராஜா, இந்த தாயோட வார்த்தை கேளுப்பா. இந்த உலகத்துல நம்ம வாழ வேண்டாம் என் செல்லம்.
வேணாமா அம்மா
ஏ ராஜா, இந்த பாவின ஆறு பேரு மனம் வந்து கொண்டுட்டா என் செல்லம். ஆனாவும் ஒருவனுக்குள்ள எனக்கு மனம் வரலடா என் செல்லம். ஏ ராஜா, இந்த பாவி நான் திருமணம் முடிஞ்சு என்னுடைய புகுந்த வீட்டுக்கு வந்த பிறகு ஏ ராஜா, இந்த தாயோட வயிற்றில் நீ வளர்ந்த முத கருடா, நீ தாய்க்கு தலை பிள்ளடா என் செல்லம். நான் ஆறு பேரை மனம் வந்து கொண்டுட்டனே, உங்க ஒருவனுக்குள்ள எனக்கு மனம் வரடா என் செல்லம். நம்ம இந்த உலகத்துல வாழ வேண்டாம்.
வேணாம்மா, அம்மா வேணாம்
என் செல்லம், நீ நடந்து வாடா என் பாலா,
ஐயோ அம்மா வேணாம்மா.
நடந்து வாடா என்னன் பாலா,
நீ நடந்து வாடா என் பாலா, ஓடி பறந்து வாடா சீலா.
ஐயோ அம்மா,
ஓடி பறந்து வாடா என்ன சீல சீல, நடந்து வாடா என்னன் பாலா.
இந்த தாயோட வார்த்தை கேட்பேன்.
அம்மா வேணாம்மா.
இந்த பாழ உலகத்துல, இந்த சதிகார உலகத்துல வாழ வேணாம்டா.
அம்மா அம்மா,
நீங்க எதற்காகப்பா இறந்து போறீங்க? ஒருவேளை கஞ்சோ கூழோ இல்லைன்னு இறந்து போறீங்களா? என் செல்லம், நீ பத்தினி ஒருவர் வீட்டு வாசல்ல போய் நின்னு, அம்மா எனக்கு ஒருவேளை கஞ்சோ கூழோ இருந்தா இந்த உலகத்துல தர மாட்டாங்கடா. இது சதிகார உலகம்டா என் செல்லம். தாயில்லா பிள்ளைகள்
ஐயோ அம்மா, என் தலை மேலையா?
தாயில்லா பிள்ளை என்று தலைமேல் அடிப்பரடா.
தந்தையில்லா பிள்ளைகள் மார்மேல
ஐயோ
போய் உணரதற்கடா.
மகனே கண்ணே ராஜா,
வேணாம்மா.
தாயோடு வந்திருப்பேன்.
அம்மா, நான் ஆடு மாதிரி மேய்ச்சாது உனக்கு ஒரு ரூபாய் கஞ்சி ஊத்துறேம்மா. வேணாம்மா.
வேணாண்டா செல்லம், இந்த தாயோட வந்திருப்பேன்.
அம்மா சொல்றது கேளுங்கம்மா. அம்மா அம்மா
ராஜா மான பிரதாபமதா எந்த ராஜா.
அம்மா அம்மா,
அதனால் பத்து
மான பிரதாபமடா எந்த ராஜா.
மான பிரதாபமதா எந்த ராஜா. இந்த புவி மீது ஒன்றாக மடிவோமடா.
இந்த புவி மீது ஒன்றாக மடிவோமடா. மன பிரதாபமடா எந்த ராஜா.
ஐயோ அம்மா,
மிக உயர்வான குடும்பத்தில் பிறந்தோமடா.
வீடு தோட்டிக்கு வழியில் நின்றோம் அம்மா.
மிக உயர்வான குடும்பத்தில் பிறந்தோமடா.
வீடு தோட்டிக்கு வழியில் நின்றோம் அம்மா.
எல்லாம் இதுதானோடா,
எல்லாம் சதிதானம்மா.
விதிதானோடா.
செல்லா சதிதான் அம்மா.
அன்புடனே என்னை ஆதரிப்பாயே.
காலி இல்லடா டேய், அதை விட காலி இல்லடா.
நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த அழகான காலை வேளையிலே நமது கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் வேலியம்மன் நாச்சியம்மன் மாபெரும் திருவிழா செய்து அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து இந்த மாபெரும் விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் யாதவ குல சிகாமணிகள் யாதவ குல சிகாமணிகள் இதோ நல்ல தங்களாக வேடமேற்றிருக்கும் அருமை தம்பி அபியை பாராட்டி ரூபாய் ஐம்பதும் எங்கள் கலைக்குழுவுக்காக ரூபாய் ஐம்பதும் வாரி கொடுத்த யாதவ குல சிகாமணிகளுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம்.
உடனே
அண்ணா பத்தி சொல்லுங்களா ஏ ராஜா, இந்த பாவி நான் ஏழு பேரை மனம் வந்து கொண்டுட்டேன்டா என் செல்லம்.
எல்லாம் அல்ல நாணமே வடிவமான உலகை யாவையும் தாம்பலும் ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீங்கெல்லாம் அழகுடையான். கீழ் பேரடி குப்பத்திலிருந்து வருகை தந்திருக்கும் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற ஐயா கிருஷ்ணன் என்ற அந்த ஆண்டவன் பகவான் பெயரை துணைப்பெயராக கொண்டிருக்கும் கிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய அருமையுள்ளம் இதோ எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் நடராஜன் ஐயாவுக்காக ரூபாய் நூத்தி ஒன்றும் அவரது தம்பியாக வழங்கக்கூடிய மதன் அண்ணனை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார்கள். அன்பு உள்ளம் கொண்ட நல்லத்தங்களாக வேடமேற்றிருக்கும் அருமை தம்பி அபியை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார்கள். வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மா, இந்த பாவி நான் ஏழு பிள்ளை மனம் வந்து கொண்டுட்டேன் என் சொல்லுங்களா. என் ஏழு பிள்ளைங்க எங்க இருக்கிறாங்கன்னு தெரியலையே. ஐயோ அதுதான் அம்மா என் சொல்லுங்களா, நீங்க ஏழு பேரு கிணத்துல படுத்து வருகிறீங்களப்பா.
இந்த தாயை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க மாட்டீங்களே என் சொல்லுங்களா? என்னை விட்டு நிரந்தரமா நீங்க பிரிஞ்சு போயிட்டீங்களப்பா. நான் பெற்ற செல்வங்களே, ஏ ராஜா, இந்த உலகத்துல நீங்க இல்லாத பொழுது இந்த பாவி நான் எதற்காக உயிர் வாழணும்? இந்த பாவி நான் ஏன்டா உயிர் வாழணும்? அப்படி இந்த பாழ உலகத்துல, இந்த சதிகார உலகத்துல இந்த பாவி நான் உயிர் வாழ்ந்தா இந்த நாட்டு மக்கள், இந்த உலகத்துல இருக்க அனைவரும் என்னை சொல்ல தூற்றுவார்களே. இந்த பாவி நான் இந்த தெருவீதியில் நடந்து போகும்போது ஏழு பிள்ளையை கொண்டுட்டு அவ எப்படி நடந்து போறா பாருன்னு என்ன சொல்லால ஏசுவாங்கப்பா, என்ன சொல்லால திட்டுவாங்கடா. அதனால ஏன் சொல்லுங்களா, ஏ ராஜா, நீங்க இல்லாத உலகத்துல இந்த பாவி நான் எதற்காகப்பா வாழணும்? நீங்க இல்லாத பூமியில இந்த பாவி நான் வாழ்ந்து என்னடா சாதிக்க போறேன்? என் சொல்லுங்களா, நீங்க போன இடத்துக்கே இந்த தாய் நான் வந்துடுறப்ப, நீங்க போன இடத்துக்கே இந்த தாய் வந்துடுறேன் என் செல்லம். அம்மா, என் பிள்ளைங்க விழுந்த கிணறடியே விழுந்து இந்த பாவி உயிரை விட்டுறேன் என் செல்லம்.
அவனை தள்ளி விட்டுருவேன், அவனை தள்ளி விட்டுருவேன் வெளியே.
அம்மா
நம்மளுக்கு சிக்கக்கூடாது, அதெல்லாம் கிடையாது. ஏன் அவன் ஓடுறான் ஆட்சி இவ்வளோ கண்ணு முடிச்சிட்டான், வண்டி உட்காந்து ஓட மாட்டான். தூக்கம் வந்துடும்.
அம்மா, இந்த பாவி நான் இறந்து போவதற்கு முன்பதாக என் கற்பின் சீர் தந்த தாலியை, இந்த மகிமை வாய்ந்த தாலி அம்மா என் கிடக்கிறம் இருந்து கழட்டி வச்சுட்டு இந்த பாவியா உயிரை நான் விட போறேம்மா. அம்மா, என் தாலியே நான் கழட்டி வைக்கிற தாயே. ஐயோ அம்மா,
தாலியே கழட்டி வைக்க போறேன் நானே.
அம்மா, என் தாலியே நான் கழட்டி வைக்கிற தாயே, எனக்கு அழகரா என்று சொல்லி என் அண்ணன் இட்ட மாங்கல்யம் நான் பாவாட கட்டையில நான் பார்த்துட்ட மாங்கல்யம்.
இங்கே இங்கே போயிடு, இங்கே போயிடு.
ஐயோ அம்மா, இந்த பாவியா காலையை கட்டி வைக்கிறமா? அதுதான்
இப்போ அவர்கிட்ட
இது பாப்பவர் கண்ணுக்கு பாம்பாகவும் கண்டவர் கண்ணுக்கு கல்லாகவும் தென்பட வேண்டும். அப்படி என்றார் இது யாருடைய கண்ணுக்கு தாலியாக தென்பட வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் கேட்கலம்மா. இது யாருடைய கண்ணுக்கு தாலியாக தென்பட வேண்டும் என்று தெரியும் அம்மா? அம்மா, என்னை தொட்டு தாலி கட்டினாரே என் கணவர் கண்ணுக்கும் அம்மா, நான் சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது என்னை மார் மீதும் தோல் மீதும் போட்டு வளர்த்தாரே அண்ணன், என் அண்ணன் கண்ணுக்கு இது தாலியா தென்படணும்மா. ஏண்டி உன்னை தொட்டு தாலி கட்டினாரே உன்னுடைய கணவர் கண்ணுக்கு இது தாலியாக தென்படலாம், ஆனா உன்னுடைய அண்ணன் கண்ணுக்கு எதற்காக இது தாலியாக தென்பட வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாமா?
அம்மா, என் அண்ணன் கண்ணுக்கு எதற்காக தாலியாக தென்பட வேண்டும் தெரியுமா? மாமக்களை பெத்த மகராசிகளே, இந்த பாவி நான் எதற்காக அண்ணன் கண்ணுக்கு தாலியாக தென்பட வேண்டும் சொல்றேம்மா? ஐயா, என் கூட பிறந்த பொறுப்பே, நான் ஒரே ஒரு தங்கச்சி, நான் கெட்டு வந்து வந்தேன். என் அண்ணன் என்ன ஆதரிப்பா நினைச்சம்மா, அந்த பாவி என்ன கைய விட்டுட்டம்மா. நான் யாரும் இல்லாத அனாதையா போய் சேர போறேம்மா. இன்னைக்கு இந்த பாவி நான் மாண்டு கிடந்தேன்னா, இன்னைக்கு பாவி நான் செத்து கிடந்தேன்னா, என் கூட பிறந்த பிறப்பு என் சொந்த பந்தத்தை அழைச்சுக்கிட்டு என் உற்றார் ஒரு அழைச்சுக்கிட்டு எனக்கு கடைசியா ஒரு சீர் எடுத்துக்கிட்டு வருவாம்மா. என் கூட பிறந்த பிறப்பே அண்ணா, அண்ணா எனக்கு ஆடி கிருத்தி கண்ணா, அண்ணா எனக்கு ஆடி கிருத்தி கண்ணா, அண்ணா எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகண்ணா. அண்ணா
ஆடி கிருத்திக்கம்மா, நல்ல தங்களுக்கு ஆடி கிருத்திக்கம்மா, அண்ணன் இல்ல பண்டிகம்மா.
அண்ணா அண்ணா எனக்கு ஆடு கிருத்து கண்ணா, அண்ணா எனக்கு ஆடு கிருத்து கண்ணா, எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகண்ணா. என் கூட பிறந்த பிறப்பே அண்ணா, எனக்கு எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணன் இருந்திருந்தா எனக்கு அண்டாவில வருத்த வரும், என் அண்ணன் கொடி முன்ன வரும். ஓ அண்ணா,
எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணன் இருந்திருந்தா அண்டா வரிசை வரும், என் அண்ணன் கோடி எனக்கு முன்ன வரும்.
ஓ அண்ணா, என் கூட பிறந்த பிறப்பே நான் ஓரியா பிறந்த பாவிம்மா. இந்த பாவி நான் ஓரியா பிறந்தவளே, என் அண்ணன் தான் என் கூட பிறந்தா, என் கூட தம்பி பிறந்திருந்தா என் அண்ணன் அது இருக்கல, என் தம்பியாவது என்ன ஆதரிப்பாரு, என் தம்பி விட்டு நான் தேடி போயிருப்பேம்மா. இந்த பாவி நான் யாரும் இல்லாத அனாதையா போறேன்னு எனக்கு தைய கிருத்திகம்மா, எனக்கு தைய கிருத்திகம்மா, எனக்கு தம்பி இல்ல பண்டிகம்மா. அண்ணா
எனக்கு தை கிருத்திக்கம்மா, எனக்கு தை மாத கிருத்திக்கம்மா, நல்ல தங்காளுக்கு தம்பி இல்ல பண்டிகம்மா.
என் கூட பிறந்த பொறுப்பு அண்ணா, எனக்கு தம்பி இருந்திருந்தா, எனக்கு தம்பி இருந்திருந்தா எனக்கு தவளை இளவரச வரும், என் தம்பி கொடி முன்ன வரும்.
தம்பி இருந்திருந்தா எனக்கு தம்பி இருந்திருந்தா தம்பி வரிசை வரும், தவளையில வரிசை முன்ன வரும்.
என் கூட பிறந்த பிறப்பேன் அண்ணா, இந்த பாவி நான் இறந்து போக போறேன்னா அண்ணா, நான் இருந்துட்டேனா எனக்கு கடைசியா நீ தாய் வீட்டு கோடி எடுத்துக்கிட்டு வருவனே, அந்த ஒரே ஒரு சீரு கொண்டு வருவனே. இந்த பாவி அந்த நம்பிக்கையில நான் இறந்து போறேன்னா நம்ம மாதா வீட்டு கோடி நம்ம மார் மேல படணுமா, நம்ம தாய் வீட்டு கோடி நம்ம அங்கத்துல படணுமா? அப்பொழுதுதான் என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும். அண்ணா, எனக்கு பிறந்த வீட்டு கோடி போடுவனே, இந்த பாவி நான் இறந்து போறேன்னா அண்ணா, போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ,
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ,
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ, புவிதனில் நான் பிறந்த கர்மோ.
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ, புவிதனில் நீ பிறந்த கர்மோ.
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ, புவிதனில் நான் பிறந்த கர்மோ.
புவிதனில் நீ பிறந்த கர்மோ, போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ, போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
நீரில் கிணறானே நானே நானே,
நீரில்லா கிணறானே நானே நானே,
நீரில் கிணறானே நானே நானே, நிழலில்ல மரமானே தெய்வமே.
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
ஐயா, கருணாபதி ஐயா.